தொகுதி பக்கமே வராமல் கூவத்தூரில் தங்கியிருந்ததாக கூறி சேலம் தெற்கு சட்டமன்ற அதிமுக எம்.எல்.ஏ சக்திவேல் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரான அதிமுகவைச் சேர்ந்த சக்திவேல் அம்மாப்பேட்டை காந்தி மைதானம் பகுதியில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று மதியம் அவருடைய வீட்டை திமுக மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களும் அத்தொகுதியைச் சேர்ந்த பெண்கள் சிலரும் திடீரென முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொகுதி பக்கமே வராமல் 10 நாட்களுக்கு மேலாக கூவத்தூர் விடுதியில் இருந்த எம்.எல்.ஏ சக்திவேல் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக சக்திவேல் செயல்பட்டதை ஏற்க முடியாது என்றும் அவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
எங்கள் எம்எல்ஏ வந்து சக்திவேல் வந்து தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வந்து பேலன்ஸ் பங்களால சொகுசாக இருக்கிறாரு. எங்களது கிச்சிப்பாளையம் பகுதியில் ஒட்டகமாறு மிடாய் கம்பெனிகிட்ட ரோடே சரியில்லை. காப்பி பார்ட்ட டெய்லி 4 பேர் உழுவுறான். டிச்சில் வந்து குப்பை அள்ளுறதில்ல, தண்ணி சரியாக வர்றதில்ல. சொந்த தொகுதியில் எந்த வேலையும் அவர் செய்யறதில்ல. அதனால் சக்திவேல் எம்எல்ஏ தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா செய்யணும். அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.